எம்பியாக கடந்த 5 ஆண்டுகளில் சிறப்பாக பணியாற்றியதால் மக்களிடம் தமக்கு நல்ல வரவேற்பு இருப்பதாக தென்சென்னை தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது மூத்த செய்தியாளர் மதியழகன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தென்சென்னையினுடைய வேட்பாளர் ஜெயவர்தன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி கேள்வி முன்வைக்கலாம். சார், பிரச்சாரம் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? மக்களிடம் உங்களுக்கு ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கு சார்?
புரட்சி தலைவி அம்மா அவர்களோட நல்லாசியுடன், புரட்சி தலைவர் அவர்களுடைய நல்லாசியுடன், ஒருங்கிணைப்பாளர் துணை ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் நல்வாழ்த்துக்களுடன் கடந்த 5 ஆண்டு காலத்தை பொறுத்தவரையில் நாடாளுமன்ற தொகுதியில் பல்வேறு திட்டங்கள் மத்திய அரசாங்கம் கேட்டு பெற்று இங்கே செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே எங்கே சென்றாலும் மக்களிடத்திலே ஒரு நல்ல ஆரவாரம், நல்ல ஒரு எழுச்சி, மக்கள் இடத்திலே ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கின்றது. அதனால் எங்கே சென்றாலும் ஒரு நல்ல எழுச்சி. இப்போ நம்ம இந்த பகுதியை எடுத்துங்க, நம்ம ஊரு குப்பம், இந்த ஊரு குப்பத்துக்கு பாதாள சாக்கடை திட்டம் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கோரிக்கை. தொடர்ந்து எல்லை மினிஸ்டர் அண்ணங்கிட்ட பேசி பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை திட்டம் இங்கே அமைக்கின்ற பணி இப்போ 5% பணி தான் இருக்குது. அந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்ற தொகுதி பொறுத்தவரையில் எங்கே சென்றாலும் ஒரு நல்ல வரவேற்பு இருக்கின்றது. தோழமை கட்சிகள் ஒத்துழைப்பு நல்லாக இருக்கிறது.
உங்கள் எதிர் வேட்பாளரும் தரப்பிலும் கூட தீவிரமான பிரச்சாரங்கள் செய்யப்பட்டு வருகிறது. அவங்க கட்சி தலைவர்களும் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில் உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது? ஆப்போசிட் கேண்டிடேட் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு போட்டியாக இருக்காங்க?
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கற்றுக் கொடுத்து இருக்கக்கூடிய அந்த நெறிமுறைகள் எப்படியெல்லாம் தேர்தலை எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதத்திலும் எங்களுக்கு அந்த விதத்தை ஃபாலோ பண்ணும்போது ஒட்டுமொத்தமாக தேர்தல் காலத்தில் யார் எதிரில் நிற்கின்றார்களோ அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. வெற்றி பெறுகின்ற இயக்கம் இந்த கூட்டணி என்றும் இந்த மக்கள் நல கூட்டணி நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியில் மற்ற 40 தொகுதியிலும்.
Okay sir, thank you.